தந்தை, மகன், தூய ஆவியின் பெயராலே ஆமீன். லூக்கா எழுதிய நற்செய்தியிலிருந்து வாசகம், அதிகாரம் 12, இறை வசனங்கள் 35 முதல் 38 முடிய. அக்காலத்தில் இயேசு தம் சீடர்களை நோக்கி கூறியது: உங்கள் இடையை வரிந்து கட்டிக்கொள்ளுங்கள், விளக்குகளும் எரிந்து கொண்டிருக்கட்டும். திருமண விருந்துக்குப் போயிருந்த தம் தலைவர் திரும்பி வந்து தட்டும்போது உடனே அவருக்கு கதவை திறக்க காத்திருக்கும் பணியாளருக்கு ஒப்பாய் இருங்கள். தலைவர் வந்து பார்க்கும்போது விழித்திருக்கும் பணியாளர்கள் பேறு பெற்றவர்கள். அவர் தம் இடையை வரிந்து கட்டிக்கொண்டு அவர்களை பந்தியில் அமரச் செய்து அவர்களிடம் வந்து பணிவிடை செய்வார் என உறுதியாக உங்களுக்கு சொல்கிறேன். தலைவர் இரவின் இரண்டாம் காவல் வேளையில் வந்தாலும் மூன்றாம் காவல் வேளையில் வந்தாலும் அவர்கள் விழிப்பாயிருப்பதை காண்பாரானால் அவர்கள் பேறு பெற்றவர்கள். ஆண்டவரின் அருள்வாக்கு. கிறிஸ்துவே உமக்கு புகழ். அன்பார்ந்த சகோதர சகோதரிகளே, இன்று பொதுக்காலம் 29ஆம் வாரம் அக்டோபர் 21ஆம் தேதி 2025ஆம் வருடம் செவ்வாய்க்கிழமை. இன்றைய நற்செய்தியில பாருங்க, நம்ம இயேசு கிறிஸ்து ஆண்டவர் என்ன சொல்றாரு? எப்பயும் விழிப்பாயிருங்கள். ஏன்னா நம்ம பிறந்ததுல இருந்தே ஒரு டைலாக் நம்ம கேள்விப்பட்டுட்டு இருந்திருப்போம், இந்த ஒரு வசனத்தை, விழிப்பாயிருங்கள் விழிப்பாயிருங்கள் அப்படின்ட்டு. ஓகேங்களா? என்ன விழிப்புனா தூங்காம முழிச்சிட்டு இருக்கிறது கிடையாது. விழிப்பா இருக்குன்னா என்ன அர்த்தம்? நாம எப்பயுமே தயாரா இருக்கணும். ஓகேங்களா? கடவுள் எப்ப வேணாலும் வரலாம். நீங்க திடீர்னு நினைக்கலாம், சரி இன்னைக்கு ஒரு நாள் மட்டும் பாவம் பண்ணிடலாம், மறுபடியும் திருந்திடலாம், அப்புறம் எப்படியும் கடவுள் இன்னைக்கு வரமாட்டார்ல அப்படின்னு நினைக்கலாம். கிடையாது. ஒருவேளை நீங்க பாவம் பண்ண ஆரம்பிக்கும் போது வந்து கூட உங்களுக்கு தண்டனை கிடைக்கலாம். ஒருவேளை பாவத்தை பண்ணி முடிச்சுட்டு நல்லவனா மாறலாம்னு நினைக்கிறதுக்குள்ள ஒருவேளை உலக அழிவு ஏற்படலாம். எப்ப வேணாலும் கடவுள் உங்ககிட்ட வந்து உங்க கதவை தட்டலாம். ஓகேங்களா? ஸோ தயாரா இருக்கணும். இது கண்டிப்பா எல்லாரும் உணர்ந்தோம் அப்படின்னாலே கண்டிப்பாக நம்ம பாவம் செய்யறது குறைஞ்சிரும். பாவம் செய்யவே மாட்டோம். ஏன்னா கடவுள் எப்ப வருவார் எப்படி வருவாருன்னு யாருக்கும் தெரியாது. எப்ப யாரை எடுத்துக்கொள்வாரு அப்படின்னு யாருக்கும் தெரியாது. ஓகேங்களா? ஸோ நான் சொல்லுங்க, நான் ஒன்றும் உங்களை விழிப்பா இருங்க ரெடியா இருங்கன்னு சொல்ல, யார் சொல்றா? ஏசப்பா, அதாவது கடவுளே மனிதனாக வந்து சொல்றாரு. ஓகேங்களா? ஏன்னா பாருங்க, இரவின் இரண்டாம் காவல் வேளையில கூட வருவாங்களா, மூன்றாம் காவல் வேலை மிட் நைட்ல கூட வரலாம். ஓகேங்களா? எப்ப வேணாலும் கடவுள் வருவார். நீங்க நினைச்சுக்கலாம், சரி நாளைக்கு போய் சரி பண்ணிக்கலாம், இன்னைக்கு பண்ண பாவத்துக்கு நாளைக்கு பாவ கழுவாய் பண்ணிக்கலாம். கிடையாது. கடவுள் எப்ப வேணாலும் வருவார், எப்படி வேணாலும் வருவார். அதனால நாம என்ன பண்ணோம், எப்பயும் தயாரா விழிப்பா இருக்கணும். அப்படி இருந்தோம்னா நாம பேறு பெற்றவர்களாயிடுவோம். ஓகேங்களா? டைரக்டா மோட்சத்துக்கு போயிடலாம். ஓகேங்களா? தந்தை, மகன், தூயாவின் பெயராலே ஆமீன். இயேசுக்கே புகழ், இயேசுக்கே நன்றி. மரியே வாழ்க. இயேசுவின் ரத்தம் ஜெயம். அல்லேலூயா. Praise the Lord.